எஸ் எஸ்ஐ இருக்காங்க கோர்ட் பார்த்துட்டு இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்ட்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க அந்த எஸ் எஸ்ஐ உடைய பாஷைய கேளுங்க போடுறேன் மைக்ல வந்து ஹலோ சார் வணக்கங்க சார் நீங்க இன்னைக்கு அரசு நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாங்களா சூழல் தார் நீ வந்தா வர கேந்தா சரியா கடுஜியா திருவா கடஜியா ஒரு ஒரு அஜாக்கரவே பேசுறாங்க ஏன் பப்ளிக்கிட்ட ஒரு நல்லவர்ல பேசுறீங்க அண்ணன் வேல்டுல பேசுறாங்க எவனோங்கய்யா அஜாக்கிரதையே பேசல அயோக்கிய பேசுறாங்க எழுடபிள் இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்க விட்டெல்லாம் நீங்க அதுக்கு தான் எழுடபிள் பிஎஸ் சார் அப்படி எதுவும் பேசுறதில்லைங்க சாரீ இத எதாவது தெரியாம பேசிப்பாங்க சார் வெட்கமா இல்லை உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க ஓகேவா எடபிள்யூ பேச இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேசன் தப்பு சார் நான் வால் பண்ணிடுறேங்க சார் உடனே சார் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும்